தலைவர் ரஜினியால் ஸ்தம்பித்த மைசூர் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருந்தது. தலைவர் எங்கே போனாலுமே கூட்டம் வந்து தானாக வரும். தலைவரோட ஜெயிலர் டூ படத்துடைய படப்பிடிப்பு வந்து மைசூரில் நடந்தது. மாண்டியா அப்படிங்கிற பகுதியில் நடக்கும்போது தலைவரை பார்க்குறதுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்து குவிஞ்சிருந்தாங்க. தலைவர் கேரளாவுக்கு போனாலும் சரி, அல்லது கர்நாடகாவுக்கு போனாலும் சரி, ஆந்திராவுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலுமே தலைவருக்கு வந்து அந்த மக்கள் கூட்டம் அலை மோதும். அப்படி தான் இங்கே வந்த கூட்டத்தால் மைசூரே ஸ்தம்பித்து விட்டது அப்படின்னு செய்திகளில் வெளியாகிற அளவுக்கு கூட்டம் வந்திருக்குன்னா பாருங்கள். இதெல்லாமே தலைவருக்கு அன்பால் தானாக சேர்ந்த கூட்டம். இது அன்பு சாம்ராஜ்யம், இதை யாராலும் அழிக்க முடியாது. தலைவரோட கூலி திரைப்படம் வந்து வரும் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி திரைக்கு வர இருக்குது. ஸோ ரசிகர்கள் கொண்டாட தயாராக இருக்காங்க. ரசிகர்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்திய திரையுலகமே கூலி படத்துக்காக ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் தான் இருக்காங்க.